இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், இது அவளுடையது. இந்த அவளுடையது அப்படின்னா நம்ம ஷீ சொல்ல மாட்டோம். ஸோ என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஹெர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? It's hers. It's hers அப்படின்னு சொல்லுவோம். இது அவளுடையது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அவளுடையது அப்படின்னா தான் நம்ம ஹெர்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஓகே, அடுத்தது இது அவர்களுடையது. அதாவது இது வந்து ஒரு அவர்களுடைய அப்படின்னு ப்ளூரல் ஃபார்மில் சொல்லுவோம். அவர்கள் அப்படின்னா ஒரு நிறைய பேர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த வீடு வந்து எங்களோட ரிலேட்டிவ்ஸு அவங்களுடையது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? இது அவர்களுடையது. அதே மாதிரி தான் it's theirs. It's theirs அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அவர்களுடையது அப்படின்னா தேயர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இது அவன்தான் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தரை பார்த்துட்டு இல்லை அது அவன்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணுவோம்? It was he. ஏன்னா பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொல்கிறோம், அதனால it was he, இது அவன்தான். அவன்னு சொல்கிறதுனால இந்த இடத்துல he use பண்ணியிருக்கோம். பட் பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஐடென்டிஃபை பண்ணிட்டு இது அவன்தான் அப்படின்னு சொல்கிறதுனால பாஸ்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். It was he அப்படின்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ அடுத்தது இது அவனுடையது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் easy english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.